Hey hello guys, welcome back to F X Studio Tamil. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இந்த மாதிரி எடிட் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வரப்போகுது. இந்த நியூ இயர் ஸ்டேட்டஸ் சும்மா தெறிக்க விட வேண்டாமா? இப்போ நீங்கள் ப்ரிவியூவில் பார்த்த எடிட்டை அது ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக்கில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அது என்ன ப்ரோன்னு கேட்குறீங்களா? நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ உங்கள் மொபைலில் எல்லாரும் PicsArtன்ற அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. PicsArt application இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துங்க, கிளிக் பண்ணி டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ PicsArtன்ற அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ண உடனே மேலே பார்த்தீங்கன்னா எடிட் ஃபோட்டோ அப்படின்னு இருக்கும். இப்போ நான் கொடுத்துருக்க டெம்ப்ளேட் வந்து இதில் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ப்ரோ, இந்த டெம்ப்ளேட் எங்கேருந்து எடுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? இது வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகே, இதில் இப்போ இமேஜ் ஆட் பண்ணதுக்கப்புறம் கீழே டூல்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? டூல்ஸில் போய்ட்டு கிராப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராப்பில் போய்ட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ, இப்போ square size, portrait, story size இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வேணால் போர்ட்ரேட் எனக்கு வேணும், அதனால் போர்ட்ரேட் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துறேன். ஓகேவா? ஓகே, இப்போ ஓகே இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்மளோட இமேஜ் வந்து ஆட் பண்ணணும். இப்போ அப்படியே சைடில் ஸ்வைப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஃபோட்டோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருக்குது பார்த்தீங்களா ஆட் ஃபோட்டோ, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் எந்த ஃபோட்டோ எடிட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்மளோட ஃபோட்டோ வந்து இம்போர்ட் பண்ணியாச்சு நம்ம. இப்போ என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நம்மளோட பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ரிமூவ் பிஜி அப்படிங்க இருக்குது பார்த்தீங்களா, இந்த செகண்ட் ஆப்ஷனாக அதை செலக்ட் பண்ணிவிட்டு ரிமூவ் பேக்ரவுண்ட் அது இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணிடும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப நம்மளோட இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. ஓகே, பார்த்தீங்களா சூப்பராக பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ இந்த இமேஜை வந்து கரெக்டாக நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் கரெக்டாக எந்த இடத்துல வேணுமோ கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் மேக்ஸிமம் கரெக்டாக சென்டராக இருக்குமே வச்சுங்க, அப்புறம் பார்க்க நல்லாயிருக்கும் இமேஜ். ஓகே, கரெக்டாக நம்ம இப்போ வச்சாச்சு. ஓகே ப்ரோ, இப்போ இமேஜ் செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்குறீங்களா? இப்போ நம்மளோட இப்போ ஆட் பண்ண பார்த்தீங்களா அந்த இமேஜுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அது கலரு, சேச்சுரேஷன் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கு என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஆட் பண்ணல அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே அட்ஜஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், அட்ஜஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா? அதில் போய்ட்டு உங்களுக்கு உங்கள் பேக்ரவுண்டும் இப்போ நீங்கள் ஆட் பண்ண இமேஜும் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி நீங்கள் வைக்கணும். அதிகமாகவோ இல்லை கம்மியாக வச்சிங்கன்னா பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து நல்லா இருக்காது. ஸோ அது வந்து கரெக்டாக நான் வைக்கணும். இப்போ என்னோட என்னோடய இமேஜ் நான் செட் ஆகிற மாதிரி வச்சுக்கிறேன் நான். உங்கள் இமேஜ் எப்படி செட் ஆகுதோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து இப்போ கான்ட்ராஸ்ட்டு, பிரைட்னஸ் இந்த மாதிரி அதிகமாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும்.
ஓகே, லைட்டாக வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கேன், மைனஸ் டென்னில் வச்சுருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு என்ன வைக்கணும்னா, இந்த ஹைலைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக பிரைட்னஸ்லாம் வச்சுக்க மாதிரி வச்சுக்கிறேன் நான். அப்போனா நம்ம பேக்ரவுண்டுக்கும் நம்மளோட இமேஜுக்கும் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும், மேட்ச் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடிட் பண்ணி தான் உங்கள் இமேஜ் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். ஓகேவா? இல்லைன்னா தனியாக தெரியும், அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு டெம்பரேச்சர்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா நம்ம இமேஜுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். நான் கம்மி பண்ணால் பார்க்க நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ நான் அதையும் நான் அதிகமாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், பார்க்க நல்லாவே இருக்காது. பார்த்தீங்களா, தெரியுதா? அசிங்கமாக இருக்கா? இதுக்கு தான் கரெக்டாக நம்ம வந்து வேல்யூஸ் நம்ம கரெக்டாக வைக்கணும். ஓகேவா? கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணி வச்சுக்கலாம். அப்போனா தான் வந்து இந்த கூல் கூலர் டோனாக இருக்கும், அப்போ பார்க்க நல்லாயிருக்கும். ஓகே, இது வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மேலே நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வர மாதிரி அந்த பிஎன்ஜி நம்ம இதில் ஆட் பண்ணணும். அந்த பிஎன்ஜி நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருவோம், அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதில்.
ஓகே, நீங்கள் வந்து பிஎன்ஜி இமேஜ் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ இப்போ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கீழே பார்த்தீங்கன்னா ஆட் ஃபோட்டோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து நம்ம நம்மளோட ஃபோட்டோ வந்து இதில் இம்போர்ட் பண்ணணும். அதாவது நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமேஜை வந்து இதில் இம்போர்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து இதில் இம்போர்ட் பண்ணிட்டோம். இந்த இமேஜை நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருந்தோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இதில் இம்போர்ட் பண்ணணும். ரொம்பவே ஈஸியான ஸ்டெப் தான் கைஸ் நம்ம பண்ணுறது. இந்த எடிட் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். கரெக்டாக நீங்கள் சென்டராக இருக்க மாதிரி அந்த இமேஜ் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்லோவாக மூவ் பண்ணாலே தெரியும் எது சென்டர்னு அதிலே காமிக்கும் உங்களுக்கு. அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் கொஞ்சம் கீழே இருக்க இமேஜை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும் போல். இப்போ ரெண்டு இமேஜ் நீங்கள் கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சைஸ் பெருசாகவோ சின்னதாகவோ உங்களுக்கு எப்படி வேணுமோ, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இப்போ மேலே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி எடிட் பண்ணுறது தான். அதனால தான் இந்த எடிட் போடுறேன். இப்போ வந்து கீழே இருக்க இமேஜை வந்து கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். கரெக்டாக சென்டராக வச்சுக்கலாம் நம்ம. ஓகே, பார்க்க சென்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்லோவாக மூவ் பண்ணிங்கன்னா தெரியாது சென்டர்னு, அது லைன் ஒரு சென்டர் லைன் காமிக்கும் உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் ஈஸியாக சென்டர் எது சென்டர்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ கரெக்டாக மேலே இருக்க இமேஜையும் கீழே இருக்க இமேஜையும் ரெண்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்படி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும் உங்களுக்கு ஓகே, எக்ஸ்போர்ட் பண்ணால் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் எஃபெக்ட்ஸில் ஆட் பண்ண போகிறேன். ஓகேவா? இப்போ கீழே எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய்க்கோங்க. எஃபெக்ட்ஸ்குள்ளே போயிட்டு இந்த ஹெச்டிஆர் ஒன்றுன்னு இருக்கும், அது அது செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் இந்த அபோவில் இந்த மாதிரி இந்த ரேஞ்சில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணோம், மறுபடியும் எஃபெக்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இமேஜ் பார்க்க சூப்பராக இருக்குது, இருந்தாலும் நான் மறுபடியும் கொடுக்குறேன் நான்.
ஒவ்வொரு ஃபில்டரை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபில்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஃபில்டரை நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது நிறைய எக்கச்சக்க ஃபில்டர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் உங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிங்கன்னா அது பார்த்து தெரியும், உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ண சொல்லும். நான் டெலிகிராம் சேனலில் பிக்சார்ட்டோட பெய்டு வெர்ஷன் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறது எப்படின்னு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதை கிளிக் பண்ணி ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொடுத்துருக்க அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா, நீங்கள் இந்த ப்ரீமியம் காசு கட்ட சொல்லும் பார்த்தீங்களா, அந்த ஃபில்டரை நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குமே பே பண்ண சொல்லாது. நீங்கள் எல்லாமே எல்லா இதுவுமே நீங்கள் எல்லா எஃபெக்ட்ஸுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அது ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்க அப்ளிகேஷனை டெலிட் பண்ணிவிட்டு நான் PicsArt வந்து நான் டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு எந்த ஃபில்டர் பிடிச்சிருக்கோ அந்த ஃபில்டர் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த ஹெச்டிஆர் டூ அப்படின்னு ஒரு ஃபில்டர் இருக்கும், எஃபெக்ட்ஸுக்குள்ளே ஹெச்டிஆர் டூன்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணுறேன். அதனோட இமேஜ் பார்க்க சூப்பராக இருக்குது. அதனால நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபேடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிறேன் நான். அது நைன்ட்டி டு நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சுக்கு வச்சுட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரைட் நம்மளோட இமேஜ் வந்து ரொம்பவே சூப்பராக வந்துருக்கு அவுட்புட்டு. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, மேலே தெரியுது கார்னரில் இருக்கா, அதை கிளிக் பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்மளோட இமேஜை. ஓகே எஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்து அந்த வீடியோ பிடிச்ச மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எடிட்டிங் எனக்கு நம்ம மிஸ் ஆகாம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிழக்கு பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு நல்ல எடிட்டிங் சந்திக்கிறேன். Bye, see you.